ரூத் என்னைக்காவது நினைச்சிருப்பாளா என்ன ஒரு சாட்சியாய் முன்னிறுத்துவார்னு? ஹல்லேலூயா. என்னை குறித்து நாகர்கோவில் சர்ச்சில் பேசுவாங்கன்னு நினைச்சிருக்கிறாளா? ஆமே. இந்த ரூத் இவ்வளவு சாட்சியாய் மாற அவள் சந்தித்த முதல் பாதை என்ன தெரியுமா? பெரிய இழப்பு, பெரிய இழப்பு. அவள் சந்தித்த முதல் பாதையே இழப்பின் பாதை. ஏதோ தப்பு செய்ததினால் இந்த பாதை அவளுக்கு வந்ததல்ல. அவளுக்கு தெரியல ஏன் எனக்கு இப்படி ஒரு பாதை, இப்படி ஒரு பாதை. ஆனால் இருக பிடிக்க வேண்டியவரை பிடித்ததுனால அவளை தான் கர்த்தர் சாட்சியா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரூத்துக்கு தெரியுமா மத்தேயுல என் பேரை ஆண்டவர் எடுத்து எழுதுவார்னு? ரூத்துக்கு தெரியுமா என் சந்ததியில தான் இயேசு வந்து பிறக்க போறாரு? ஒரு நாள் கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆமென், ஆமென். ரூத்துக்கு ஒரு சாட்சி உண்டு என்றால் எனக்கு ஒரு சாட்சி உண்டு. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல நம்புறீங்க? ரூத்துக்கு ஒரு சாட்சி உண்டுன்னா எனக்கு ஒரு சாட்சி உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. உங்க ஜெனரேஷன் பேசும், உங்க தலைமுறை பேசும். ஆமென். இன்றைக்கு ரூத்தை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறது போல என்ன குறித்து ஆண்டவர் வருகிற காலத்துல பேச வைப்பார். எனக்கு எல்லாமே சாட்சியாய் மாறும் என்று சொல்றவங்க நம்பிக்கையோட பாடுங்க. மறவார் மறவார். ரூத்தே, நீ பற்றி கொண்டிருக்கிற பற்றுதலை அவர் மறக்கல. நீ அவரை நம்பி வந்தது அவர் மறக்கல. நீ அவருக்காக நிற்பதை அவர் மறக்கல. அவர் ஒன்றையும் மறந்துவிட அநீதி உள்ளவர் அல்லவே. உன்னை பார்த்தவர் உன் சந்ததியும் பார்க்கிறார், மறவார். உன் ஜெனரேஷன் வித்தியாசமான ஜெனரேஷன் ரூத்தே. உன் ஜெனரேஷன் வித்தியாசமான ஜெனரேஷன். ஓர்பாளுக்கு இல்லாத ஒரு ஜெனரேஷன் உனக்குன்னு இருக்க போகிறது. உன் சொந்தத்தில் இல்லாத ஜெனரேஷன் உன் குடும்பத்தில் இருக்க போகிறது. உன் ஜெனரேஷன் அவர் மகிமைப்படுவார். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறபடியா எந்த நெருக்கம் வந்தாலும் விடாமல் பற்றிக்கொள் அவரை, இறுக பிடித்துக் கொள் அவரை. ஷலரகரபலகதர் லிரிமலகதரே ஏலியா. அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி நித்திய கன்மலையே, நித்திய உன் சந்ததி இருக்கக்கூடாது என்று அழிக்க நினைத்த சத்துரு அவன் தோற்று போகிறான். உன் சந்ததியில் தான் மகிமை விளங்கும், உன் சந்ததியில் தான் மகிமை வெளிப்படும். லகரபல சந்தல ரியதல ரபோ நான் நம்பும் கேடகமே.